வியூவில் பாருங்க, அவ்வளோ சுற்றி மரத்தின் பெருமை. பெருக்கு மரம், இதுதான் பெருக்கு மரம். 10 பேர் சேர்ந்தாலே கட்டி பிடிக்கலாம். இதில் பக்கத்தில் வில்வ மரங்கள் அது நிற்குது. இது ஒரு அதிசயம் என்று தான் சொல்லலாம். பார்த்தீங்களா, சுற்றி காட்டுறோம். நீங்கள் வந்தால் இதை கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு மரம். எல்லாருக்கும் காண கிடைக்காது. அதால் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட்டு கொண்டிருக்கிறேன். பாருங்க எவ்வளோ சுற்றளவு பெருக்கு மரம், அதிசயமான மரம் தான். இந்த இதான் இந்த போட்டு.
வீடியோ விரைச்சிடுமா? வீடியோ ஏன் வீடியோ?
பெருக்கு மரம் இது உண்மையாக ஒரு அதிசயம்தான் என்று நாங்கள் நினைக்கிறோம். இலங்கையில் அப்படி நான் பார்க்க இல்லை. நெடுந்தீவில்
எனக்கும் ஒரு அடுத்து
குகையில்
நைட் மோட்ல
இந்த மரத்தை பற்றி ஒரு ரெண்டு வசனம் சொல்லுங்க. என்ன மாதிரி நீங்கள் பார்த்து அதிசயப்படுறீங்க?
இவ்வளோ காலம் காண இல்லை இப்படி ஒரு பெரிய மரத்தை. அப்படி ஒரு பெரிய மரத்தையும் இது பழங்கால மக்கள்கிட்ட குடியிருப்பந்த படித்த புத்தகத்தில் பார்த்த மரத்தை தான் இப்போ பார்த்துருக்கோம். எடுக்க போறீங்களா திருப்பியும்? என்ன ஷூட்டிங்கா?
இதுக்கு ஒரு ஆள் படுத்துக்கலாம் அந்த முந்தின காலத்தில். இதை பாருங்க, இந்த மதில கல்லாலேயே அடுக்கி இருக்கு. இங்கே முருகக்கல்லுகள் அதிகமாக கிடக்கிறதால அதை சுற்றி தான் வேலியாக அமைச்சிருக்கீங்க. நெடுந்தீவில இதான் அநேகமாக வேலி பாதுகாப்புக்காக அடுக்கி கிடக்கு. இதுதான் நம்ம இந்த தொழில்நுட்பம். முந்தின காலத்தில் இதை பயன்படுத்தி தான் வேலி அடைய இன்னும் நீட்டாக இருக்குன்னு பேரும். கட்டினா கூட அப்படி வராது.
வேற தானே என்ன?